காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி அறுபத்தி ஒன்பது. தர்மம் பிரம்மம். தர்மம் பிரம்மம் என்று இரண்டு. தர்மம் இகலோகத்தில் ஒழுங்காக வாழ பண்ணுவது, பிரம்மம் பரலோக விஷயம். தர்மத்தின் வழியாக, தர்மத்துக்கான கர்மத்தின் வழியாகத்தான் ஒரு சாமானிய ஜீவன் பிரம்ம விசாரத்துக்கும் போக முடியும். தர்மம் என்ன என்று விசாரித்து அறிந்து அனுஷ்டிக்கவே பூர்வ மீமாம்சையாகிற கர்ம மார்க்க சாஸ்திரமும், பிரம்மத்தை பற்றி விசாரித்து அறிந்து அனுபவிக்கவே உத்தர மீமாம்சையாகிற வேதாந்தமும் உள்ளன. அக்கால வித்யாசாலைகளில் வேதாந்தம் நிறைய சொல்லிக் கொடுத்தாலும் அது அடிப்படையாக அதிலே ஒரு பிடிப்பு ஏற்படுத்தி கொடுப்பதாகவே பெரும்பாலாருக்கு வைக்கப்பட்டது. அதிலேயே அப்போதே ஈடுபட்டுவிட வேண்டும் என்று வைக்கவில்லை. இகலோக வாழ்க்கையை நன்றாக நடத்தி, அதாவது தர்மத்தின் வழியிலே நடத்தி உரிய பக்குவம் பெற்ற பின்னரே ஒருத்தன் பூர்வத்தில் அறிவு ரீதியில் தெரிந்து கொண்ட ஆத்ம சாஸ்திரத்தில் பூர்ணமாக பிரவேசிக்கும்படியாகத்தான் பிரம்மச்சரிய ஆசிரமத்தின் வித்யாபியாசமும் பிறகு கிருகஸ்தாசிரமத்தின் வாழ்க்கை கிரமமும் உருவாக்கப்பட்டன. நாரதர் சாமானிய ஜீவனாக இல்லாமல் அசாதாரணமாக இருந்தவர் ஆதலால் அவருக்கு தார்மீகமான வாழ்க்கையோடு நின்று விடுவதில் வித்யாபியாசம் முடித்தபோதே குறை ஏற்பட்டு பிரம்ம ஞானத்துக்கான ஏக்கம் உண்டாயிற்று. கிருகஸ்தாசிரமத்துக்கு போகாமல் பிரம்மச்சரியத்திலிருந்தே பிரம்மஞான நிலைக்கு போய்விட்டார். நாரதர் கதை இருக்கட்டும். சாதாரணமான ஒரு மனுஷனை அதர்மத்தில் போக விடாமல் தர்மத்தில் செலுத்தி நல்ல தெய்வ பக்தியும் அத்தியாத்ம விஷயங்களில் அடிப்படையாக ஒரு பற்றும் கொள்ளும்படி ஆதிகால கல்வி முறை அமைக்கப்பட்டது. அது எப்படி காலக்கிரமத்தில் விஸ்தாரமாக வளர்ந்தது என்று சொன்னேன்.